வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம், வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம், மலராய் நோக்குண்டாம் மேனி துடங்காது பூக்கொண்டு துப்பார்க்கு திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்பாம சார்வார் தமக்கே. நாயக பெருமானுக்கு செய். வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு சேந்தனே கந்தனே சேந்தனே கந்தனே செங்கோட்டு வெற்பனே, சேந்தனே கந்தனே செங்கோட்டு வெற்பனே, செஞ்சுடர்வேல் வேந்தனே செந்தமிழ் நூல் பிரித்தோனே, விலங்கு வள்ளிக்காந்தனே கந்த கடம்பனே, விலங்கு வள்ளிக்காந்தனே கந்த கடம்பனே, கார்மயில் வாகனனே கந்த கடம்பனே கார்மயில் வாகனனே.
அரோகரா அரோகரா.
சார்ந்துமை எப்போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா,
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா,
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா,
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
தங்கரதம் ஒன்று அசைந்து வரே செந்தில் வல்லர் கந்தனுமே கொலுவிருக்கே. தங்கம தங்கமலர் தெய்வானை வள்ளியுடன் நான் வணங்கும் திருக்கோலம் காணுங்களே.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
தேவரெல்லாம் கூடி நின்று வடம் பிடிக்க நம்ம தென்பழனி வல்லவரும் தங்கரதமாம். தேவரெல்லாம் கூடி நின்று வடம் பிடிக்க நம்ம தென்பழனி வல்லவரும் தங்கரதமாம். தங்கரதம் மீதமர்ந்து கொலுவிருக்க நம்ம தண்டபாணி தெய்வம் அம்மா சரணம்மையா.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
பன்னீரும் சந்தனமும் பால் கூடமாம், பன்னீரும் சந்தனமும் பால் கூடமாம், பஞ்சாமிர்த விபூதியும் அபிஷேகமாம். பன்னீரும் சந்தனமும் பால் கூடமாம், பஞ்சாமிர்த விபூதியும் அபிஷேகமாம். கொஞ்சம் தமிழ் பாலனுக்கு சாலை கிராமத்திலே, கொஞ்சம் தமிழ் பாலனுக்கு சாலை கிராமத்திலே, அதை கோடி கண்கள் வேணும் ஐயா அதை காண்க.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
காவேரிகள் உன்னை தேடி ஆடி வர கால்நடையாய் பக்தர் கூட்டம் தேடி வரே. கால்நடை காவடிகள் உன்னை தேடி ஆடி வரே, கால்நடையாய் பக்தர் கூட்டம் தேடி வரே. சேவடிய சரணம் என்ன வாழ்பவர்க்கு, உன் சேவடிய சரணம் என்ன வாழ்பவர்க்கு, செல்வம் நல்லம் தந்தருளும் கந்த வேலே.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
கொண்டு கூவி வரே, கோலமயில் நின்று நடமாடி வரே. கொக்கரொக்கோ சேவல் ஒன்று கூவி வரே, கோலமயில் நின்று நடமாடி வரே. சுப்பையா நான் எளிமை பாடி வரேன், சுப்பையா நான் பாடி வரே, சொக்கன் மகன் அதை கேட்டு ஓடி வரே.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
தந்தமிகு செந்தமிழில் மாலை செந்தில் வளர் கண்ணனிடம் தூது விடுத்தேன். செந்தமிகு தந்த செந்தமிகு தந்தமிழில் மாலை தொடுத்தேன், செந்தில் வளர் கந்தனிடம் தூது விடுத்தேன். அந்த மிகு குகனிடம் பிடித்தேன், அந்த ஆறுமுக வேலவனை பரம் பிடித்தேன். முருகா முருகா
முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
வல்லமை வாகனத்தில் வேல் முருகன், வள்ளி தெய்வ யானையுடன் மால் வருகன். ஜகத்தை ஆளுகின்ற சைலை அழகன், காட்சி தந்தார் காலை அழகன். முருகா
முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
வெண்ணிலே பல பல வெண்ணிலவு கண்களிலே சிலு சிலுக்க, பன்னீரும் அருணிலே கம கமக்க, நம்ம பார்வதியின் பாலன் வந்தான் மனம் கழிக்க.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
ஓராறு முகம் கண்டேன் உள்ளம் கனிந்தேன், ஈராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன். ஓராறு முகம் கண்டேன் உள்ளம் கனிந்தேன், ஈராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன். சீரான குரு கண்டேன் செயலிழந்தேன், அந்த செந்தாமரை பாதத்திலே சரணடைந்தேன்.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா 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 வேல் முருகா.
பழனி பரங்குன்றம் திருச்செந்தூர் பழமுதிர் சோலையுடன் சாமி மலை அழகிய தோழன் மலை அணிக மலை அங்கே ஆலயங்கள் யாவும் கட்டி வைத்தான் முருகா முருகா
முருகா வேல் முருகா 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 வேல் முருகா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. மூலமுதல் ஆனவனே கற்பகமூர்த்தி, முன்வந்து காத்தருள்வாய் கற்பகமூர்த்தி, கால் மீது கால் மீது கற்பகமூர்த்தி, என் கவலைகளை தீர்த்து வைப்பாய் கற்பகமூர்த்தி, நல்ல நல்ல செய்தி வரும் கற்பகமூர்த்தி, மனம் நாடி வரும் தேடி வரும் கற்பகமூர்த்தி, வல்லமை பொக்கி வரும் கற்பகமூர்த்தி, உன்னை வணங்கி வந்தால் வெற்றி வரும் கற்பகமூர்த்தி, வெற்றி தர வருவாயே கற்பகமூர்த்தி, நான் வேண்டு வரும் கற்பகமூர்த்தி, முற்றதுணை தெய்வதமே கற்பகமூர்த்தி, உன்னை ஓடு வரும் தெய்வதமே கற்பகமூர்த்தி. சண்முகனே சிந்தையில் வைத்தவரை என்னாலும் காப்பவனே, நின்னையும் பண்டிடுவேன் தருபவனே, உன்னுருளை பாடுகிறேன் ஒளிமுகத்தை காட்டிடுவாய். சரவண பவனே சண்முகனே, சங்கடம் தீர்ப்பாய் அற்புதனே, வரணும் எங்கள் மேலனே, பழங்கள் தருவாய் பாலகனே, பழமுதிர் சோலை நாயகனே, பக்தரை காத்திடும் காவலனே, குழந்தை வடிவாய் நிற்பவனே, குறைகள் போக்கிடும் சண்முகனே, சூரனை தேரில அழித்தவனே, சுழலும் உலகினை காப்பவனே, நாரணன் மருகனாய் திகழ்பவனே, நற்பணி புரிந்திட அருள்பவனே, வேலும் மயிலும் பெற்றவனே, வேலி பள்ளிய நாளும் நலங்கள் தருபவனே, நம்பிய பேரினை காப்பவனே, அழகனை வீணாய் கொன்றவனே, மங்கள நிற்கம் தருபவனே, சிலையார் என்னும் நிற்பவனே, சென்றிடும் பாட்டில் மகிழ்பவனே, இடைகளி பகுதியில் உதைப்பவனே, இந்திரன் மகளை மணப்பவனே, தடைகள் நீக்கிட அருள்பவனே, தாயனே எம்மை காப்பவனே. கணபதியே எங்கள் கணபதியே, கணபதி சாமியே கணபதியே, மூல பொருளே கணபதியே, முக்கோண தன்மகனே கணபதியே, பார்வதியால் சீரரே கணபதியே, பண்பு மனம் கொண்டவரே கணபதியே, ஆறுமுக தோன்றே கணபதியே, ஆதரிக்க வேணுமையா கணபதியே, தொந்தி வைத்தோனே கணபதியே, துணையாக வரவேணும் கணபதியே, மோசிக்க வாகனனே கணபதியே, முன்னின்று காக்கணும் கணபதியே, கந்தனுக்கும் இந்திரந்த கணபதியே, காத்தருள வேணுமையா கணபதியே, வேலுக்கு சோதரே கணபதியே, விளைஞரே கணபதியே, கரியமுகம் கொண்டவரே கணபதியே, காருணை விளங்க வைத்த கணபதியே, பாசமுடன் ஓடி வந்த கணபதி, பாதுகாக்க வேண்டுமையா கணபதி. வாதி முருகையா பங்கினியில் ஓடும முந்தி படந்தம முருகையா உத்தரகும் காட்டிம வேல்முருகையா மலைக்குள் மலை நடுவே முருகையா, மலையாள தேசமையா முருகையா, மலையாள தேசத்து முருகையா, மலையேறி வருவாயப்பா வேல் முருகையா. அந்த மலை மலை முருகையா, ஆகும் பழனி மலை முருகையா, எங்க மலையை கண்டு நான் ஏறுவேன் உடனடிக்கே வேல் முருகையா. ஏறாத மலை தனியே முருகையா, ஏறி நின்று வேல் முருகையா, பாய் முருகையா, பழனிமலை வேலவனே வேல் முருகையா. அஞ்சு மை கொஞ்சி வர முருகையா, அழகு முருகையா, கட்டி கட்டி முருகையா முருகையா உச்சியிலே முருகையா, உள்ளங்கை முருகையா, எட்டியிலே நீ இருக்க முருகையா, நிலை முருகையா, நீ மயமே முருகையா, சுகமையா தன்னாலே முருகையா, தேராத பூதம் தேசத்தார் கொண்டாட இடும்பன் ஒரு முருகையா, இருபுறமும் காவடியா வேல்முருகையா, கடம்பவன கண்டா காட்டில வருவையப்பா வேல்முருகையா.
அரோகரா
காவியப்பாவும் சோமனப்பா முருகையா, கடுக்கலையா கணிராம் வேல்முருகையா, பாவினா நான் என்று சொல்லி பாடாமல் இருக்கலாமோ வேல்முருகையா.
அரோகரா
காவியப்பாவும் சோமனப்பா முருகையா, கடுக்கலையா தங்க நிறம் வேல்முருகையா, பாவினா நான் என்று சொல்லி பாராமல் இருக்கலாமோ வேல்முருகையா.
அரோகரா
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபக திருநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபக திருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கார்த்திகை பெருநாள் ஒரு நாள், வைகாசி விசாக திருநாள், வைகாசி விசாக திருநாள், வண்ண கதிர்வேலவனின் ஒரு நாள், வள்ளி குமரனின் மணநாள், எங்கள் வாழ்வில் புகழ் ஒளி பெருநாள். ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபக திருநாள், அவனுக்கு ஒரு நாள் திருநாள், வண்ண கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். கந்தனுக்கு அரோகரா, அரோகரா, பாலனுக்கு அரோகரா, இடும்பனுக்கு அரோகரா, கார்த்திகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, காளிகாம அருள்மிகு.
அரோகரா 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 அரோகரா.
மக்கள் விண்ணப்பம் ஆறாவது.